ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கிற பாதி பேரோட லைசன்ஸில் ஒரு மிகப்பெரிய குளறுபடி இருக்குது. அது என்ன அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம மிஸ்டர் டிரைவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், இதுவும் ஹெவி லைசன்ஸ் தான். இதை பாருங்கள், இதுவும் ஹெவி லைசன்ஸ் தான். இந்த ரெண்டு லைசன்ஸ்லையும் வித்தியாசம் இருக்குது. மொதல் காட்டின லைசன்ஸில் two wheeler, light motor, patch, heavy நாலுமே இருக்குது. ரெண்டாவதாக காட்டுறோம் பார்த்தீங்களா, இதுவுமே ஹெவி லைசன்ஸ் தான். ஆனால் டூ வீலரு, பேட்சு, ஹெவி மூணு தான் இருக்குது. லைட் மோட்டாருக்கான ஐக்கானே காணோம். எல்லாருமே லைட் மோட்டாருக்கு தேவையான காரை ஓட்டிட்டு தான் லைட் எடுத்திருப்பீங்க, பேட்ச் போட்டிருப்பீங்க, ஹெவி போட்டிருப்பீங்க, இப்படி வரிசையாக தான் போட்டிருப்பீங்க. ஆனால் இந்த லைசன்ஸில் மட்டும் லைட் மோட்டார் ஓட்டுனதுக்கான அடையாளமும் ஐக்கானமும் எங்கே போச்சு? இது நீங்கள் சேஃப்டியாக போய் சேஃப்டியாக வர வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு வேளை ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் லைட் மோட்டார் இல்லாததை காரணம் காட்டி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் உடனடியாக நீங்கள் உங்கள் லைசன்ஸை உங்கள் ஊர் டிரைவிங் ஸ்கூல் எடுத்துகிட்டு போயிட்டு என்னோடய லைசன்ஸில் லைட் மோட்டார் எங்கே காணோம், இதை பேக்லாக் எடுத்து கிளியர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டு நேரம் இருக்கும்போது கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுக்கு வேலை கொடுக்குறவங்களுக்கும் நல்லது. நான் யாருக்குமே ஒரு கெட்டது நடக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் எனக்கு தெரிஞ்சது வீடியோ போடுறேன். மற்றவங்களுக்கு ஐடியா கொடுத்து நஷ்டப்படுறதுக்காக வீடியோ போடல. இது உண்மையாகவே நல்ல விஷயம் அப்படின்னு தெரிஞ்சவங்க உங்கள் லைசன்ஸை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் லைசன்ஸில் லைட்டுக்கான ஐக்கானும் இருக்கணும், பேட்சுக்கான ஐக்கானும் இருக்கணும், ஹெவிக்கான ஐக்கானும் இருக்கணும். டூ வீலர் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா டூ வீலருக்கான ஐக்கானும் இருக்கணும். இப்படி நாலுமே இருந்தால் தான் இது ஒரு கம்ப்ளீட் ஹெவி லைசன்ஸ். இல்லைன்னா இதில் கண்டிப்பாக ஒரு குறைபாடு, ஒரு குளறுபடி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். மறக்காமல் இந்த வீடியோவை ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அவரும் அவர் லைசன்ஸில் எல்லாமே பக்காவாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டோம்.